natrinai padal. நெய்தல் புறக்கடை பூங்கா பாடலின் விவரங்கள். திணை நெய்தல். துறை தோழி செறிப்பு அறிவுறீஇயது. பாடியவர் பெயர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் பெயர் குறிப்பிடப்படவில்லை. பல்பூங் கானல் பகற்குறி மரீ. செல்வல் கொண்க செறித்தனள் யாயே. கதிர் கால் வெம்பக் கல்காய் ஞாயிற்றுத். திரு உடை வியல் நகர் வரு விருந்து அயர்மார். பொற்றொடி மகளிர் புறங்கடை உகுத். கொக்கு உகிர் நிமிரல் மாந்தியல் பட். அகல் அங்காடி அசை நிழல் குவித். பச்சிறா கவர்ந்த பசுங் கட்காக்கை. தூங்கல் வங்கத்துக் கூம்பில் சேக்கும். மருங்கூர்ப் பட்டினத்து அன்ன இவள். நெருங்கு இயர் எல்வளை ஓடுவ கண்டே. கொண்கனே கதிர் எறித்தலானே மக்கள் முதலாயினோர் கால்கள் வெம்பும்படி கீழைத்திசைமலையிலே தோன்றிக் காய்கின்ற ஞாயிற்றினுடைய இயக்கம் பொருந்திய பகற் பொழுதிலே, செல்வம் உடைய அகன்ற நகரின் கண்ணே வருகின்ற விருந்துகளைப் பாதுகாக்கும்படி, பொன்னாலாகிய தொடியையுடைய மகளிர் சமைத்து நிவேதித்து முற்றத்திலே பலியாகப் போட்ட கொக்கினது உகிர் போன்ற சோற்றைத் தின்று, பொழுதுபடும் அளவில் அகன்ற மீன்கடையில் அசைகின்ற நிழலிலே குவித்த பசிய இறாமீனைக் கவர்ந்துண்ட பசுமையாகிய கண்ணையுடைய காக்கை, ஆங்கு வினையின்றிக் காற்றாலசைகின்ற தோணியிலே பிணித்த பாய்மரத்திற் சென்று தங்கா நிற்கும் மருங்கூர்ப்பட்டினம் போன்ற இவளுடைய நெருங்கிய அழகும் ஒளியும் பொருந்திய வளைகள் கழல்வனவற்றைக் கண்டு, அன்னை இவ் வேறுபாடு முருகு அணங்கால் ஆகியது போலுமென உட்கொண்டு இல்லின் கண்ணே செறித்துப் புறத்தே விடாது காவல் செய்வாளாயினள். ஆதலின் இவள் வருதற்கியலாமையால் இல்வயிற் செறிப்பை நினக்கு உரை செய்யும்படி கருதிய யான் இன்று பலவாய மலர்களையுடைய கழியருகிலுள்ள சோலையிலே பகற்பொழுதின் கண்ணே குறியெடுத்து வந்து போகா நின்றேன். natrinai padal தலைவன் தலைவியை சந்திக்க முடியாமல் போனதற்கு காரணத்தை கூறுகிறது. பகலில் கதிரவன் வெப்பத்தால் மக்கள் அவதியுறுகின்றனர். செல்வந்தர் விருந்தினரை உபசரிக்கின்றனர். பொற்றொடி அணிந்த மகளிர் பலியிட்ட கொக்கு நகம் போன்ற சோற்றை காக்கை உண்ணும். அக்கரை மீன் கடையில் இறால் மீனை காக்கை உண்ணும். மருங்கூர்பட்டினத்தைப் போன்ற தலைவியின் வளையல்கள் கழன்று விழுகின்றன. இதனால் தாய் முருகனால் வந்த நோய் என எண்ணி அவளை வீட்டிலேயே சிறை வைக்கிறாள். ஆகவே தலைவி வரமுடியாததால் தலைவன் சோலையில் பகலில் காத்திருக்கிறான்.